என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா என்னை கண்டதும் உனக்கு சந்தேகம் வேண்டாம். இந்த பதிவு உனக்கானது. உன் அம்மா உன்னோடு நான் பேச வந்திருக்கிறேன். உனக்கு தான் இந்த சந்தோஷமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த குடும்பமே உன்னுடைய காலில் வந்து விழக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எதற்காக அவர்கள் உன் காலில் விழ வேண்டும், இவர்கள் யார் என்றும் உனக்கு சொல்லிவிடவும் இந்த அம்மா இன்று உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் போது அது உனக்கானது என்று நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் எப்போதுமே உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்காது. உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று நீ தெரியும் முன்பே அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். இப்படியாக உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருப்பதை, எந்த தருணத்திலும் நான் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களை செய்வதையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக எல்லாம் சரிவர செய்யும் போதுதான் அது உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திருப்பங்களும் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். இந்த அம்மா உனக்கு அத்தனையுமே சாத்தியப்படுத்தி கொடுப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அம்மாவின் வார்த்தைகளை ஒவ்வொன்றும் உனக்கு மட்டுமே சொந்தமானது. இப்போது இருக்கின்ற உன் நிலையில் இருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலை இருந்தால் அதே சந்தோஷத்தில் உன்னை தக்க வைக்கக்கூடியவை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை நான் தரும்போது, நல்ல திருப்பங்களை உனக்கு உணர்த்தும் போதும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் உனக்கு கஷ்டங்களை புரிந்து கொள்வாய். எந்த தருணத்திலும் நீ அடையக்கூடிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். கனவிலும் எதிர்பார்க்க முடியாத பெரும் மகிழ்ச்சிகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்கும் பதட்டம் அடையாமல் இருந்து விட்டாலே போதும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ வேதனைப்படாமல் அம்மா சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எதற்காக இவர்கள் குடும்பமே உன் காலில் வந்து விழ வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சூழ்ச்சிகள் ஆயிரம் உன்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது உண்மை அல்லவா? துரோகங்களும் உன் வாழ்க்கையில் அரங்கேறியது உண்மை அல்லவா? இந்த துரோகம் ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர் செய்கிறார் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற எதிரிகளாகவே மாறிவிடுகிறார்கள். இப்படியாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்தில் தலை முதல் கால் வரை அத்தனை பேருமே உன் குடும்பத்திற்கு எதிராக ஒரு பல துரோகங்கள் செய்ய தொடங்கி இத்தனை நாளும் அதை செய்து கொண்டு இருப்பது உண்மைதான். அப்படி இருக்கும்போது குடும்பமே ஒட்டுமொத்தமாக தானே உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த குடும்பம் எதற்காக இப்போது மன்னிப்பு கேட்க வேண்டும்? அப்படி என்ன நடந்தது இந்த குடும்பத்தில்? இவர்கள் எதற்காக தெரிந்திரு என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, இத்தனை நாளும் ஒவ்வொரு பிரச்சனைக்காக நீ சிந்தித்துக் கொண்டிருந்த நொடிபோதெல்லாம் உனக்கு இதிலிருந்து எந்த விதமான நன்மைகளும் பிறக்கவில்லை. மேலும் மேலும் இவர்கள் இதிலிருந்து தருகின்ற பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து உனக்கு நேரமும் பொழுதும் போய்கொண்டேதான் இருந்தது. வேறு எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. எந்த ஒரு நல்லதையும் உன் வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியவில்லை. வெளியில் சென்றாலே இவர்களின் முகத்தில் நான் முழிக்க வேண்டும், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வருகின்றது. அந்த நேரத்தில் எதற்காக நாம் இவர்களை பற்றி யோசிக்கின்றோம் என்று என் குழந்தை நீயாகவே உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்த நினைத்தாலும் உன் மனது ஆறுதல் அடையவில்லை. எல்லா நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டு ஏதாவது ஒரு தருணத்தை எதிர்கொண்டும் எப்போதும் இவர்களோடு தொடங்கி இந்த துரோகத்தை உன்னுடைய வாழ்க்கையும் முடித்து விடுகின்றது. ஆனால் இது வேண்டி இருக்க வேண்டிய விஷயம் அல்ல. அம்மா சரியான பாடத்தை அவர்களுக்கு புகட்டி விட்டேன் அல்லவா? இவர்கள் செய்கின்ற விஷயம் பாவம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இவர்களை பின்தொடர்ந்து வருகின்ற இவர்களின் சன்னதிகளும் இவ இப்படிதான் இருந்து கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆசையெல்லாம், வாழ்க்கையில் வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இல்லையா? இங்கு ஒருவருக்கொருவர் எதையெல்லாம் கண்டுபிடித்து முன்னேறி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவர்கள் இன்னும் ஒரு துரோகத்தை இந்த இது போன்ற சூழ்ச்சியை வைத்து கொண்டுதான் தனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அடைய முடியாமல் அடுத்தவரின் வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைந்துவிடக் கூடாது என்பதில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டியது உன் அம்மாவிடம் கடமை அல்லவா? ஒரு நொடி பொழுதேனும் நான் தாமதித்து கொண்டிருந்தால் இவர்கள் உன் குடும்பத்தை அழித்து விடுவார்கள். தலைவர் முதல் கீழ் இருக்கின்ற சிறு குழந்தை வரை இது போன்ற செயல்களை நிச்சயமாக செய்துவிடும்.
என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால்தான் உன் வராகி அம்மா சரியான நேரத்தில் அதற்கான சரியான தண்டனையை கொடுத்து விட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் இருந்து நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உன் வாழ்க்கையில் கொடுத்துவிட எண்ணிருக்கிறேன். இவர்களுக்கு பாடங்கள் எப்படி கிடைக்கப் போகிறது என்று தெரியுமா? இவர்கள் செய்ய நினைத்த சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றுமாக அவர்களே நடக்கப் போகின்றது. அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளை உன் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு இது நடக்க வேண்டும் என்று நான் இவர்களுக்கு ஆகிவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது அவர்கள் குடும்பத்தில் அது அவர்களுக்கே நடந்துவிடும். சற்றென்று அவர்களுக்கு மனதிலேயே ஒரு எண்ணம், என்ன இது நாம் அவர்களுக்கு நினைத்தால் அது நமக்கே நடக்கிறது என்று. இப்படியாக நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே தனக்காகவே திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நிச்சயமாக எங்கோ அவர்களுக்கு சில விஷயங்கள் புரிகிறது. நாம் செய்வது தவறு என்று இப்படியாக இவர்களை இதை விட்டு விலக நினைத்தாலும் உன் அம்மா விட்டு விடுவேனா? என்னை இவர்கள் செய்த பாவத்திற்கு பல பழித்திருக்க வேண்டும் அல்லவா? இவர்கள் குடும்பத்தில் செய்கின்ற துரோகத்திற்கு நிச்சயமாக சரியான பதிலை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதை தான் கொடுத்துவிட்டு இவர்களுக்கு மன்னிப்பு என்பது கிடையாது. ஆனால் இவர்கள் இந்த தவறை உணர்ந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அப்படியாவது அவர்கள் செய்த தவறுகளுக்கு அவர்கள் செய்த பாவங்களுக்கும் உன் காலில் விழுந்து கொஞ்சம் கரையரண்டு என்றுதான் வேண்டும். எப்பேற்பட்ட விஷயத்தை அவர்களுக்கு செய்யலாம். நான் ஒன்றும் தெரியாதது போல பொய்யும் சொல்லி நல்லவராக இருந்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களோடு அவர்கள் சுற்றி திரிகின்றார்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையை அவர்களை நான் இனிமேல் விட்டு விடுவேனா? தெய்வத்தை வணங்கிவிட்டு நீ பொய் சொல்லி கொண்டிருந்தால் தெய்வம் இதையெல்லாம் பார்க்காமல் கண்மூடித்தனமாக கொண்டிருக்கும் என்று நினைத்து விட்டீர்களா? தெய்வம் அத்தனையும் உணர்ந்து கொண்டு யாருக்கும் எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்று நீ செய்கின்ற பாவங்கள் ஒவ்வொன்றும் நாளை உன்னை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கும் சந்ததிகளையும் பாதிக்கும். தவறுகளை செய்தவன் செய்துவிட்டு போய்விடுவான். ஆனால் அந்த தவறுக்காக தெய்வம் கொடுத்த பலியும் பாவ தூக்கி சுமப்பதும் இவர்களின் வருங்கால சன்னதிகள் தான் என்பதை மறந்து விடாதே. இனிமேலும் இவர்களுக்கு நல்ல வாய்ப்பினை கொடுக்காமல் என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் இந்த அம்மா சொன்னது போல இவர்கள் உன் காலில் வந்து விழவேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தர நினைக்கின்றேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்க நினைக்கின்றேன். நான் வருகின்ற நொடி பொழுதெல்லாம் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் இது போன்ற எதிரிகளையும் துரோகிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வேறெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதுதான் உச்சகச்ச துரோகம். என் தங்க பிள்ளையே, இப்பேற்பட்டவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழல் உருவாக்கி இருக்கிறேன் என்றால் இவர்களின் குற்றம் அதிகரித்து விட்டது. இவர்கள் செய்த தவறுகள் அதிகரித்து விட்டது. இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைத்தோமானால் நிச்சயமாக இங்கு எதுவும் நடக்கலாம் என்பதையும் நீ புரிந்து கொள்ளலாம். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், எது தருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து என் தங்க பிள்ளை உனக்காக ஒவ்வொரு தேவைகளையும் நீ நிறைவேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். உன் வராகி அம்மா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் கூட அவர்களின் பாவம் தீராது. எவ்வளவோ கண்ணீரை சிந்த வைத்தவர்கள் எல்லோரும் எவ்வளவோ வேதனைகளை தூக்கி சுமக்க வைத்திருப்பார்கள். ஆபத்து நேரத்தில் எதற்கும் உதவாதது போல கைவிட்டிருப்பார்கள். இப்பேற்பட்டவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற சில உண்மையான உறவுகளை பற்றி மட்டும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். அது ஒன்றே உன்னை எப்போதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகியானவள் இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தினால் உன் மனதிற்குள் ஒரு தெளிவு வந்திருக்கின்றதா? இவர்கள் என் காலில் எல்லாம் விழ வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் வராகி அம்மா தெரிந்து விட்டாலே போதும் என்று எனக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும் என்று பற்றி சிந்தனையும் இல்லை. வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைந்து கொண்டிருக்கும். ஆனால் எந்த வகையிலும் வேண்டாம், நம்மால் யாரும் கண்ணீர் வடிக்க வேண்டாம். அவர்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் அவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டதல்லவா, அது போதும். வேறு எந்த ஒரு வருத்தமும் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை என்றுதான் என் குழந்தை நீ என்னிடத்தில் சொல்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த வார்த்தைகளை நான் மதிக்கின்றேன். உன்னுடைய இந்த உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கின்றேன். இதனால் உனக்கு என்ன பலன் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதை நான் சரியாக செய்வேன். எதற்கெல்லாமோ என் பிள்ளை நீ கண்ணீர் வடித்து சிந்திய விஷயங்களை எல்லாம் நான் அறிவேன். இனி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு இனி உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
உனக்காக என்ன நடந்தாலும் அது உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டு எப்போதும் நீ சந்தோஷமாகவும் பெரும் மகிழ்ச்சியோடும் உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். இவர்களின் ஆட்டம் அடங்கி இந்த குடும்பத்தின் ஆட்டம் ஒடுங்க ஒழுங்கத்தான் போகின்றது. அடுத்தவர்களுக்கு செய்த பாவம் தன்னை துரத்தி அடிக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன் அம்மா என்றும் உனக்கு துணை இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.